அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் முடிவதற்குள் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக அலட்சியம் இல்லாமல் அவசியமாக சற்று கண்ணும் கருத்துமாக கிரகநிலைகளின் அமைப்பையும் தன்மையையும் நன்கு அறிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை விரைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தான் இந்த ஜனவரி மாதம் திட்டவட்டமாக மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. ஜனவரி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம் மிக வலுவாக சூரியன் மாற்றத்தை சந்திக்கிறார். அதே போன்று வித்யா கரகரான புதனும் இந்த மாதத்தில் குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். அதே போன்று சூரியனும் குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். சுக்கிரன் பெரும்பாலும் சனியின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் இறுதியில் நுழைகிறாருங்க. இப்படி பல பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் அமைய போகின்றன. அப்படி பல மாறுதல்கள் ஏற்பட்டாலும் ஏதோ ஒரு கிரகம் சாதகமாகவும் அதே சமயம் ஏதோ ஒரு கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பிலும் இருப்பது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் பெரும்பாலும் சாதகமான கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி, அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் பெரும்பாலும் இந்த மாதத்தில் மிக சிறப்பான சாதகமான நற்பலன்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. அதே போன்று ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். வித்யாகாரகரான புதனும் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் மற்றும் புதனின் அமைப்பு மிக சாதகமான ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது ஆறில் வலம் வருகிறார். இதுவும் அமோகமான சாதகமான அமைப்பாக இருக்கிறது. சாதகமற்ற அமைப்பான கிரகங்களாக பார்க்கப்படுவது குரு தனஸ்தானத்தில் வீற்றிருப்பது நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்றாலும் கூட அங்கு அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். அது சாதகமற்ற அமைப்பு. இந்த மாதத்திற்கு பிறகு பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து தனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அது பிப்ரவரி மாதத்தில் நிறைவான மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் இந்த மாதத்தில் சற்று சாதகமற்ற அமைப்பு தான். அதே போன்று விரயத்தில் அதீத பலத்துடன் ராகு அமர்ந்திருப்பதும் எதிர்பாராத விரய செலவுகளையும் அலைச்சலையும் அதிகரிப்பதற்கான சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நீச்சமும் பக்ரமும் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. குரு, ராகு மற்றும் செவ்வாய் இந்த மூன்று கிரகநிலைகளின் அமைப்பு பெரும்பாலும் சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறது. எனவே மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறிதான் வலம் வரப்போகிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க பெரும்பாலும் இந்த மாதத்தில் அதிக சாதகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி மற்றும் சுக்கிரன் சஞ்சரிக்கின்றனர். அதேபோன்று கேது, சூரியன், புதன் என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அதை நாம் தவற விடுவதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது நம்மிடம் இருக்கக்கூடிய தயக்கம் என்று முழுமையாக சொல்லிவிட முடியும். ஏனென்றால் ஒரு செயலை செய்யலாம் என மனதில் மிக பிரம்மாண்டமாக திட்டமிட்டு வைத்திருப்போம். ஆனால் அதை செயல்படுத்த முயற்சி செய்கிறோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. செயல்படுத்த முயற்சி செய்யும் போது பல சிக்கல்களை சந்திப்போம். ஆனால் அந்த சிக்கல்களுக்கான தீர்வையும் நாம் கண்டறிய முடியும். ஆனால் செயல்படுத்த முடியாமலே பல திட்டங்களை நாம் வகுக்கிறோம். அதாவது அதீத சிந்தனை, இதை ஆரம்பித்ததற்கு பிறகு இந்த பிரச்சனை வருமோ அல்லது இப்படி பிரச்சனை வருமோ, இந்த நிலைமை ஆனால் என்ன ஆவது என்ற அதீத சிந்தனையின் காரணமாக ஒரு செயலை நாம் செய்ய முயற்சி செய்வதிலேயே தோல்வியை சந்திக்கிறோம். எனவே அதை தவிர்த்துவிட்டு இந்த தருணத்தில் ஒரு செயலை செய்ய முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு மிக சிறப்பான நல்ல மாறுதலை வலுவாக அள்ளி கொடுக்கும். ஏனென்றால் குரு தனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் இருந்து அதற்கான பலனை நன்கு பெற முடியும். எனவே சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் தயக்கமான விஷயங்களை தயக்கமில்லாமல் மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பு நிறைவாக கிடைக்கப் போகிறது. லாபஸ்தானத்தில் சனியும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் வலுவாக வீற்றிருப்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரும். எனவே உத்தியோகம், தொழில் ரீதியாக உங்களது சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை அடுக்கடுக்காக உருவாக்கி கொடுக்கும். எனவே புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தவர்களுக்கு நிச்சயம் வேலை வாய்ப்பு அமையும். பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல லாபத்தையும் தனலாபத்தையும் உயர்த்தி கொடுப்பதற்கான அற்புதமான யோகமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேசராசிக்காரர்கள். கலைத்துறை, அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பை சுக்கிரன் மற்றும் சனியின் இணைவானது ஏற்படுத்தி கொடுக்கிறது. தயக்கங்களை தவிர்த்து வாய்ப்புகள் இல்லை என்றாலும் அந்த வாய்ப்புகளை புதிதாக உருவாக்கக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல ஆற்றல் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியும் வக்ரத்தில் சஞ்சரித்தாலும் அவரும் இறுதி கட்டத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் மிக விரைவில் திரும்புவார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றம் நிறைவாக உண்டுங்க. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட சில விசேஷ தருணங்களை மிக சிறப்பாக சந்திப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் முற்றிலும் விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது சந்திரன் துரிதமாக பல பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் முற்றிலும் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகள் மிக சிறப்பாக அமையும். சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க சூரியன். வித்யாகாரகரான புதனும் சாதகமாக இருப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த ஜனவரி மாதத்தில் சென்ற வருடங்களில் ஏற்பட்ட மந்தமான சூழ்நிலைகளுக்கான காரணத்தை நன்கு அறிந்து இந்த வருடத்தில் அவற்றை வரவிடாமல் தவிர்ப்பதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த ஜனவரி மாதத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான மாதமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து ஜனவரி மாதம் முழுவதுமே அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று சந்தித்து வாருங்கள். முருகன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து சிரமங்களும் விலகி பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் வேலனின் அருளால் பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு நிறைவாக இந்த ஜனவரி மாதத்தில் கிடைக்கும். பல சந்தேகங்களுக்கு நல்ல விடையும் தீர்வும் நிச்சயமாக கிடைக்கும்.